ஆ ready ready.
டொமேட்டோல order போட்டேன்.
ஏய்,
சரி, நீங்கள் எல்லாம் மட்டும் என்ன மென்ஸ் கேரக்டர் வச்சுருக்கீங்க, தனியாக நான் மட்டும் இருக்கிறேன்.
இதே வேலையா?
இது நீ தலைவி.
ஓ, அப்படி வரீங்க. தலைவன் யார்?
வேற யார்? வாத்தியார் தான்.
அவர்லாம் ராஜினாமா பண்ணியாச்சு மூணாறில் டீ கடையிலேயே.
அப்படியா?
ஆமாம்,
மூணாவது டீ கடையா?
டீ கடையா? அங்க நம்ம டீ கடைக்கு போவே இல்லையே.
சாப்பிட்ட பக்கம் தான் குடிச்சோம்.
என்ன ஆள் அவுட் இருக்கும்.
மூணாறு டீ எஸ்டேட்ல கூட ஒரு டீ வாங்கி தரலாம் அவன். இவெல்லாம் ட்ரிப் ஆர்கனைசரு.
எங்க
டீ எஸ்டேட்டே கூட்டிகிட்டு போகல, டீ வேறு வாங்கி தராங்களாம்.
இது சொல்லாம இருந்தாப்லயே நினைச்சேன், ஆரம்பிச்சிட்டாப்ல.
ஆமாவா இல்லையா சொல்லு?
அடுத்ததுல இருந்து என்னது
இல்ல டீ எஸ்டேட்டுக்கு போயிட்டு
டீ எஸ்டேட்டுக்கா? டீ எஸ்டேட்டுக்கு எங்க போனோம்?
வந்த வாட்டி வத்தியாரே, நம்ம வந்த நம்ம அங்கே ப மூணாறு போயிட்டு வந்த வாட்டி தான் நமக்கு நல்ல நல்ல ரீல்ஸ் எல்லாம் வந்து தொலையுது.
வாங்க. ஆமா, என்ன பண்றது? மில்லு. சரி ரைட்டு.
பாஸ் இங்க பாரு எத்தனை பேர்
ஏய்,
ஆறாம் சைடு எடுத்து
போறாங்க, எத்தனை குரூப்.
சரி,
போயிட்டு இருக்கான்.
போறானுங்க.
அப்பயும் நமக்கு எந்த குறையும் இல்லை வத்தியாரே, என்ஜாய்மெண்ட்டோட தான் இருந்தோம்.
மூணு டீம்.
ஆமா,
என்னமோ அப்புறம் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு போனதே எனக்கு எதுவும் ஒத்து வரல அப்படின்னீங்களா அண்ணாத்தட்ட?
என்ஜாய்மெண்ட்டுக்கு படிச்சிருந்தோம் வந்துச்சு. ஆமா ஆமா, அவர் சொல்லுவாருப்பா.
அவர் என்கிட்ட சொல்கிறாரு.
வந்து இல்ல நீங்க தான் வந்து பொறுப்பாளர் சரியில்லைன்ட்டீங்க.
அவர்
சோ அதனால நான் வந்து ராஜினாமா பண்ணிக்கிறேன்.
ஏ ஆமாடா, ஏன்னா டீ அவ்வளோ எஸ்டேட் இருந்துச்சு, தேயிலை தோட்டம் அவ்வளோ இருந்துச்சு.
உங்களை ஆர்கே பேக்கரியிலேயே ராஜினாமா பண்ணியாச்சு.
ஒரு டீ அங்க வாங்கி கொடுத்தியாடா?
கரூர் பேக்கரியில் ஆ டீ எஸ்டேட் போனீங்க, பார்த்தேன் நான்.
ஃபர்ஸ்ட் டீ எஸ்டேட் போனோமா? போகவே இல்லை.
சாக்லேட் ஃபேக்டரிக்கே போக கிடையாது.
ஆக
பேசாமல் அதையாச்சும் போய் பார்த்துட்டு அப்படியே வந்திருக்கலாம்.
போற ஆளு இல்ல.
போயிட்டு அதையாச்சும் பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
காளிச்சோரா?
சொல்லியிருந்தாலையா பாஸ்?
போச்சு அண்ணாத்தே.
மூணு பேரு, மூணு பேரு, மூணு பேரு.
எங்க பேரு?
நீ நீங்கள் முந்நூறு மீட்ரு போய் இறங்குவீங்க, மூணு பேர் இருந்தால் நாங்கள் வரணுமா?
இங்கேயே இறங்கிட்டீங்களா நீங்க? அங்க வரலையா? அடப்பாவிகளா.
எப்படி நீங்க தனியா கழட்டிக்கிட்டீங்களா?
ஆமா, அத்தனை பேர் இருக்கும்போது அப்புறம் அங்கங்க போறது? நான் பீக்குக்கு போயிட்டேன்.
இங்க இறங்கவே இல்லையா அவனுங்க?
நான் பீக்குக்கு போயிட்டேன்.
ஜிகே அவர் பீக்குக்கு போயிட்டார் ஜிகே.
ஆ.
அங்கே தான் படையே வரும். இப்படை வெல்லும் வெப்படை.
இப்படை தோக்கில் எப்படை வெல்லும்?
இப்படைக்கு நான் முத்துக்குமார்.
அடுத்ததுல இருந்து எங்கேயாவது போறதுன்னா மிஸ்டர் தூக்குதுரை பொறுப்பேற்றுப்பாரு. எல்லாத்தையும் அவரே மெயின்டைன் பண்ணி கூட்டிட்டு போறாரு.
எல்லா விஷயத்தையும் ஒருத்தரே பண்ணணும்னு நினைச்சா அப்படிதான் இருக்கும், தெரியுதா?
இப்பயுமே நாங்க தான் பொறுப்பேத்துக்கிட்டோம்.
இல்லை, புரியல எனக்கு.
யார்றா அவன் சீரியஸா வந்து பேசிட்டு இருக்கான்?
ஆர்கனைசர் ஒருத்தரு, பைலட் ஒருத்தரு.
ம்.
நான் பைலட்டுன்னு பதவி கொடுத்துட்டேன் தூக்குதுறைக்கு.
அவன் தான் விட்டுட்டு போறதுலயே குறியா இருக்க.
அவர் அதில் ஒரு பர்சன்ட் கூட நிறைவேற்றலை.
இல்ல ராஜி, பைலட்டா?
ம்.
சரி நாம போனா கொஞ்சம் ஸ்லோவா போவோமே அப்படின்ட்டு, சரி இவன் கொஞ்சம் ஆவரேஜா போவான்னு பார்த்தா இவன் ஆளுக்கு முன்னாடி எல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஓடுறான்.
ஆ.
அவர் மீட்டர்லாம் உடச்சிக்கிட்டு இரநூறுல போகிறாரு. கூகுள் மேப்லேயே கணிக்க முடியல ஸ்பீடை.
என்ன ஒட்டுறாங்க பாரு.
அதுமே தாங்காம வெடிச்சாலும் வெடிச்சிருக்கும்.
ம்.
அப்புறமேட்டு வந்துட்டு ஆயில் சரியில்லை, அது சரியில்லைங்கிறாரு. போட்டாங்க அந்த நெம்பு நம்பி புட்டு ஆயிலெல்லாம்
அவனுக்கு செட் ஆச்சுன்னா அது நல்லா இருக்கு.
இல்ல இதே நான்
தண்ணி ஆயிடுச்சு.
தண்ணி ஒரு துளி எழுதி
சொன்னேன்னா நீங்க இல்ல இதே நான் சொன்னேன்னா அவரும் அதான் சொல்றாரு.
எவரு
மாம்சு அவருக்கு செட் ஆயிடுச்சுன்னா கரெக்டா இருக்காரு.
என்னன்னு?
இல்ல அப்படின்னா அது சரியில்லை, இது சரியில்லை, டீ வாங்கி தரல, அது பண்ணல, இது பண்ணல.
சரி, அவர் அவர் பாய்கிட்ட பண்ணுவார். உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண தெரியுமா? நல்ல ஆளுக்கு டவுட்டு.
எனக்கு பண்ண தெரியாதுப்பா.
கூப்பிட்டு போய் விடுங்க பார்க்கலாம். நல்ல ஆளா அவருக்கு.
நம்
நான்
எனக்கெல்லாம் எந்த மெக்கானிக்குமே தெரியாதுப்பா.
ஏய், இல்ல அதெல்லாம் கேட்கல.
அதில்
மூணார் கூட்டு போல அந்த கேப் ரோடு ஃபுல்லா சுத்தி அந்த தேயிலை தோட்டம் டீ எஸ்டேட் தானே அதெல்லாம்.
ஆ,
ஆமாம்.
எங்க டீ கடை நல்ல கடை இருந்துச்சா சொல்லுங்கங்க வாங்க.
என்னத்த நான் உங்ககிட்ட என்னென்னத்த சொன்னேன்?
நீ தானே பார்த்து வாங்கியிருக்கணும்.
நீங்கள் அதை வந்து காதுலயே வாங்கி கிடையாது.
அப்படியா?
அந்த இதில் போனால், வண்டியில் போனால் எப்படி இருக்கும், நடுவில் போனால் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஸ்வீட் கார்ன் அது உங்களுதெல்லாம் நல்லா வந்துச்சு.
ஆனால் நீங்கள் வந்து ஆ ஆ ஆன்னீங்க, அவ்வளோதான்.
நாமளா இது பண்ண முடியும். ஆர்கனைசர் இருந்தாலும் எல்லாத்தையும் பிளான் பண்ணுவாரு.
அந்த ராமாயணம்லாம் பேசாதீங்க. நீங்கள் சொன்னால் தானே ஆர்கனைசர் ஏதாவது யோசிப்பார்.
ஏய் நல்லா போயிருந்ததுன்னா அவரு திட்டுவாரு.
ஆர்கனைசர் எங்க போய் யோசிச்சேன். படுத்து தூங்குறதுலயே குறியா இருக்காரு.
வாத்தியார், இவர் மகாபாரதம் பேசுகிறது கூட லாக்கி இல்லை வாத்தியார்.
அவர் சொல்றது ஏதாவது கேட்டா. <laughs>
ஏய் என்னதான் இருந்தாலும் குறை சொல்றதுக்கு வந்து ஒரு ஆள் இருந்தாதான் அது இதா இருக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் மாம்சு.
ஆமா, இவ்வளவு எல்லாம் குறை சொல்றாங்க. நீ ஏன் டீ வாங்கி கொடுக்கறதா கேட்டாங்க.
இதுக்கு இல்ல இல்ல போற வழியில எல்லா பக்கமும் கரெக்டா நிறுத்தி வாங்கி கொடுத்தாச்சு.
சரி வாத்தியார் இருங்க, நான் மூணு பேர் பேசிகிட்டு இருக்கோம், ஒருத்தர் சைலண்டாக இருக்கார், என்ன காரணம்?
ஆ, ஆ, அவனுக்கு பாயிண்ட் வரட்டும் பண்ணிருக்கான்.
ஏழாளி அவங்களை திட்டுறீல, அதனால அவளுக்கு கோவம் வருது.
ஜிகே பாயிண்ட் வரட்டுன்னு வெயிட் பண்ணுறீங்களா?
இல்ல, நீங்க நடந்து முடிஞ்சது பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன புரியல.
இல்ல நீ ஏன்
புரியுற மாதிரி ஏதாவது சொ
அதெல்லாம் ஒரு
நட
வாய் கொடுக்கலதான் கேக்குறேன்.
இருங்க இருங்க ஜிகே, புரியுற மாதிரி ஏதாவது சொல்லட்டுமா இல்லை?
நடக்க விட்டு போறோம், வேற என்ன பண்றது?
இல்ல, நடக்கும் போறது பேச பேசியிருக்கணும் அதெல்லாம்.
சரி
இங்க நடக்க போகும்போது அதுவே நடக்க
டேய் டேய்
சரி, நீங்கள் சீரியஸாக பேசுகிறீங்களா இல்லை பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பேசுகிறீங்களா?
மாட்டேங்குதே.
பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு பேசுவாரு.
ஜிகே
ஆ.
சீரியஸாக பேசுகிறீங்களா பிளட் டெஸ்ட்டா?
பெட் ரெஸ்ட் இல்ல, பிளட் டெஸ்ட். இது பிளட் டெஸ்ட்.
நான் கேட்டவங்கிட்ட இருந்து பதில் வரல, ஊர் பூரா இருக்கிறவங்கிட்ட தான் பதில் வருது.
நீ அவன் ஃப்ரெண்டை திட்டலாம், அவன் டென்ஷன் ஆயிடுவான், பேச மாட்டான்.
ஆமா பிரச்சனை.
ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுறதே அவன் தான்.
ம், ஆயிரத்தி எட்டு சென்னு கூட வச்சுக்கோங்க,
என்னால பண்ண முடியல நீங்க.
அது எனக்கு தெரியாது. இந்த வாத்தியார் மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க.
நான் கரெக்டா தப்பு ரைட்டு கரெக்டா பார்த்து தான் பேசணும் தவிர யாரு மேல இது இல்ல அவனுக்காகலாம் பேச மாட்டேன்.
சரி, இப்போ நாங்கள் என்னமோ வந்து சீரியஸ்னஸ்ஸாக பேசிகிட்டு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
யாருக்காக வேணாலும்.
நான் அவளை கேட்ட
அதே அதுவும்
பேசுறதுக்கு
கேள்வி ஒண்ணே ஒண்ணுதான்.
பேசிட்டு ரொம்ப நேரமா அதே பேசிட்டு இருக்கும்போது அப்படித்தான்டா இருக்கும்.
ஓஹோ, இல்லை உங்களோட மைண்ட் செட்லேருந்து அப்படி தோணுது.
இல்ல இல்ல இல்ல, அவளை கேட்ட கேள்வி ஒண்ணே ஒண்ணுதான்.
மூணு வாரம் கழிச்சு மூணாறுல டீ வாங்கி தருவேன்னு கேக்குறாரு.
நாலாறுல கூட கேட்பேன்.
அந்த ஜிகேவையும் வாத்தியாரையும் கொண்டு போய்
நாலு வாரம் கழிச்சா?
ஆஹ்
நாமக்கல் கருப்பட்டி காப்பியில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு விட்டுக்கிட்டோம்.
ஏய், எனக்கு எதோ காமிச்சது, இந்த யாரோ வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
என்னத்த?
இதால காமிச்சிச்சு மேப்ல.
ஆ.
மொதல் அப்படிதான் தூக்கிட்டு போயிட்டான்.
நான் இதுக்காக அங்கிருந்து ஓடி வரேன், என்னமோ காட்டுதுன்ட்டு.
நானும் அது இது என்னது அது? ரே- இது புல்லட் ரோ லோடர். அது பேர் என்ன சொல்லுவாங்க
இது
ராஜி?
பேர் அதுதான்
எஸ்எம்ஜியா?
எதுக்கு சொல்கிறீங்க?
மேகசின்ல அது.
மேகசில எல்லாம் மேகசில
ஆ, ஹிந்து
இந்துவா?
இல்ல முஸ்லீம்.
இல்லை கிறிஸ்டின்,
இங்க மேகசின்லாம் பத்தி.
கிறிஸ்டின்.
இல்லை தமிழ்.
சரி, போய் அந்த காயினை புடிச்சு விடுங்க போங்க.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு. பாய் பாய் இங்க வந்துட்டு முஸ்லீம்ல வராங்களா ஹிந்துல வராங்களா? சரி, இதுல கிறிஸ்டின்ல வராங்களா?
எது
ஏன் அவளுக்கு தெரியாதா?
முஸ்லீம்.
புரியல
ஏன் அவங்க
தெரியாது.
எனக்கு.
கூட ரெண்டு மாசம் இல்ல ரெண்டு வருஷமா அவங்க கூடயே போய் தங்கியிருந்தா. அவன் ஃப்ரெண்டும் முஸ்லீம் தான், தெரியாதவன் பாத்துக்க.
அது தெரிஞ்சு நான் என்ன பண்றேன்?
உன் ஃப்ரெண்டு முஸ்லீம் தான்டா.
சரி, தெரிஞ்சு என்ன பண்றது?
அப்புறம் அவன் இந்துவா அதுல வர்றவன் கேக்குற. ஐயோ, அத்தனை பேருக்கு தான் இருக்கீங்களாடா பாவிங்களா, ஒண்ணு கூட விட மாட்டீங்களாடா?
உட்பக்கர் எடுத்துக்கோங்க யாராவது.
காசு காட்டல. ஐயோ போச்சு.
காப்பியா?
ஆ, எடுத்துட்டேன்.
எத்தனை?
எடுக்கலன்னு நினைச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டே இருக்காரு.
அல்ல புல்லட் இல்லையே, புல்லட் இல்லையே, புல்லட் இல்லையே.
இவர் ஜிகே இவர் ஏழு கண்ணுமே லாங் ரேஞ்ச் வச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல பாஸ், யூஏபி ஒண்ணு இது ஒண்ணு வச்சிருந்தேன், அவ்வளவுதான்.
அஹ், அப்ப என்ன அர்த்தம்?
ஆ?
எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு தான் வரும். இது ஒண்ணு அது ஒண்ணுன்றீங்க. அதான் எதையாவது எடுத்துட்டே இருக்காரு.
இது அந்த இந்த கல்லு.
போடுறாங்க மலைய.
போச்சு, அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
கையை அடிக்கிறான் பாஸ், அடிக்கிறான்
அங்க மரத்துல இருக்காங்க அப்புறம் மரத்துக்கு பின்னாடி.
மரத்தில் இருக்காங்களா?
நீ எதுக்குற மிஷின் கன் எடுத்த?
பாஸ். இப்படி மேல சுத்தி வரான்னு நினைக்கிறேன்.
கேடா டேய், உட்பக்கர் எடுக்க வேண்டியதானே?
ம்
நான் தான் உட்பிக்கிற கீழேயே போட்டது.
ஆமா, பானத்து மேல வருவானுங்க. பானத்து மேல ஏறி வருவானுங்க.
இங்க நிக்க வேண்டாம், ஓடிடலாம். கார்ல ஏறுங்க எல்லாரும்.
கார்ல போட்டுக்கிட்டு இருக்கேன். அதால மேல
ம்
நான் ஓடிட்டு இருக்கேன், அடிப்பா, நீங்க அடிச்சிருங்க.
கார்ல இருந்தா அடிக்கிறான்.
ஆஃப் பண்ணிக்க. அதான் பானத்து மேல ஏறிக்கிட்டான். ஆஹா, அதுல அது ஓ
ராஜு முன்னாடி போயிட்டு இருக்காப்ல, நான் பின்னாடி போயிட்டு இருக்கேன். ஓவர் ஓவர்
ராஜி ஒண்ணு போடு. யாரும் சொல்ல வராம பாரு. போட்டியா? மாசம் பம்பர கண்ணா மண்டையா.
அதெல்லாம் மேட்ல ஓட முடியல. ஓவர் ஓவர் வயசாகி போச்சு. Over over pass.
GK எங்கேருந்து அடிக்கிறான் GK?
இன்னொரு எனிமி காட்டுது. Over over இங்க மேல காட்டுது. Over over.
GK vending machine இருக்கான்
எங்க ரைட் சைட்லயா?
நான் இங்க வெல்டிங் மிஷின் வந்துட்டேன்.
மேலே வெண்டிங் மிஷின்.
யாராவது வரீங்களா? பாஸ் மறுபடியும் போடுறான். நான் அவளை உடச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்க அடிச்சிருக்கேன். ஐயோ புல்லட் வரல, போங்க. அதான் தெரியும்.
ஓடிட்டான்.
எங்க ஓடிட்டான்?
இல்ல எங்கதான் இருக்கான்? ஏய், எங்க இருக்கான் பாத்துட்டேன். என் பின்னாடி வாங்க.
அடே ஓடலாம் மட்டும் ஒண்ணு விட்டுருவோமா?
எங்க போனா அதுக்குள்ள?
பாஸ் இங்க இங்கே காட்டுது. பெட்டிக்கு பின்னாடி, பெட்டிக்கு பின்னாடி.
யார் ஓசிக்கல் எடுத்தது?
நான் சொல்லப்பா, நீ சொல்றேன் தான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்.
கண்ணா
வேற யார்? வாத்தியார்.
ஏய், இல்லடா, நான் பாட்டு கண்ணை முடிச்சிட்டு இருக்கேன்டா.
பாஸ் எம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது நல்லங்களா இல்ல?
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது தான் நல்லது.
முன்னூத்தி நாலு.
ஏய் எனிமி
ஜிகே அடிக்கிறான் ஜிகே.
இது மறுபடியும் இன்னொருத்தன் என்கிட்ட தான்.
டேய், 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 டேய். ஐயா,
அங்க எதுக்கு போன?
ஏய் அங்க பாரு, அந்த பெட்டிட்டு ஒருத்தன் இறங்கியிருக்கான்.
ஐயோ அடிச்சிட்டான். ஏய், இங்க ஒருத்தன் வந்துட்டான். ஐயோ அங்க அடிச்சிருக்கும் போது இங்க ஒருத்தன் வந்து அடிச்சிட்டான்.
ஜிகே இங்கே ஒருத்தன் நாக்கு.
மேலையா?
யாராவது ரிவைவ் பண்ணுங்கய்யா.
ஆமாம்
குளோவல் போடுங்கய்யா, குளோ.
மேலே ராஜு.
அடே குளோவல் அங்க போட சொன்னா இங்க போட்டானே.
அட பாவி.
அடே
மேல இருக்க வேணாண்ணா.
மேல இருக்கிறவன் அங்கேயே தான் இருக்கான்.
வதிர் இருந்துட்டு வாங்க, வதிர் இருந்துட்டு வாங்க.
இந்த பெட்டிக்கிட்ட ஒருத்தன் இருந்தானே.
வதிர் இங்கே நில்லுங்க அப்படியே.
உன்னை போட்டு
உங்களுக்கு லான்ச்சர் விடுறான், பாத்து இருங்க.
சரி என்னடா அத்தனை போட்டு வச்சிருக்க?
வதிர் டக்குன்னு வந்துடுங்க.
கோகுல் ஒண்ணு உடைக்கிறான் பாரு, போடு.
கீழே வாங்க. குழியில இறங்கி வரலாம் இல்ல லெஃப்ட்ல?
ஏய், ரெண்டு பேரு நாக்கு. ஏய், இங்க பின்னாடி பின்னாடி பின்னாடி. பாத்தியா, அங்க ரெண்டு பேரும் இருக்கானுவ. ஒரே பண்ணிட்டான்.
தம்பி பின்னாடி ஒருத்தன். ஆ, போடு கொய்யால. ஓரமா போ.
ஐயோ
எப்படி
ஐயோ
அன்பிலீவபிள்,
அன்லீவபிள்.
அன்பிலீவபிள், பிலீவபிள், பிலீவ் பிலீவ்.
பல் பல்.
புள்ள புள்ளே புள்ள புள்ளே எழுப்பிட்டே போட்டுமா.
நீ வா, அதான் ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்கானுவ.
ஐயோ ஜோன் பயங்கரமா குறையுது.
ஐயோ பின்னாடி ஒருத்தன்
அதான் போட்டு விட்டாங்க.
ஏய் முடிஞ்சுது. ஏய் ஜோன் வந்துச்சு சொல்ல மாட்டேங்க.
பாஸ் ரெண்டு பேரு.
அவ்வளோதான், மேட்ச் காலி.
ரெண்டு பேரு எனக்கு
இப்படி குறைஞ்சிருச்சு. நம்ம கடைசி ஜோன் பண்ணிட்டோமா?
ஆமா.
என்னன்னே தெரியாம நம்ம பைபிள்ல விளையாடுது.
வாத்தியார் ஒரு கில் அடிச்சிட்டாரு, அதனால தான் தோற்று போயிட்டோம்.
பவில் பேஸ், ஆ பவில் பேஸ்.
ஆமாடா, உலகம் முழுக்க நானே மாடா.
இருங்க, வேற கேரக்டர் வைக்கலாம்.
ஏய் ஒவ்வொரு டைமும் அது பண்ணும்போது மேட்ச் முடிஞ்ச வாட்டி இதாயிருது.
Ready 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 ready.
Mic off ஆயிருது ஆட்டோமேட்டிக்கா. மேட்ச் முடிஞ்ச வாட்டி இங்க வெளியே வந்தது மறுபடியும் உள்ள போனோம்னா ஆன் பண்றது.
போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டான்.
யாரா அது இது போட்டது? ரேண்டம் சிஎஸ் ரேங்குடா.
இவன் சட்டையை கழட்டி போட்டு வந்துட்டான்.
இல்ல போட்டு வரேன். கேரக்டர் மாத்த.
கால் கிலோ.
எது வேணா மாறு சார், ஆனா என் கேரக்டர் மட்டும் ஒரு நாளும் மாறாது சார்.
ஆஹா.
இல்ல தூங்கிருக்கணும் நான் பேசாம.
அவார்டு கொடுக்குற அளவுக்கு காசு இல்லை. வாத்தியார் மாதிரி ஆளுங்கெல்லாம் வித்தியாசமாக பண்ணுவாங்க. ஏன் வாத்தியார்?
Of course.
ரக்கூஸ்.
போட்டு பையன் எல்லாரோட கேரக்டர் எடுத்து வச்சுட்டான்.
Free Fire India is set.
அடுத்து ஊட்டி கேரட்டா லோக்கல் கேரட்டா?
Kashmir carrot.
Kashmir character. இது வந்து மௌடி ஜாடி கேரக்டர் ஆச்சு.
வியாழக்கிழமை கேரட்டு.
ஓ ஸ்பியர். இல்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்.
இல்லை, அவருக்கு வியாழக்கிழமை கேரட்டு தான் வேணுமா?
வியாழக்கிழமை வாங்கல கேரக்டர். வியாழக்கிழமை வாங்கல கேரக்டர். வா, சிங்க சுத்தி ஒருத்தன் ஓடுறான். அடே ஒடியாந்தா மட்டும் லொட்டுலாம்.
ஓடி
அவரே அவரே படி வாங்க
போட்டு போட்டு
அவனே ஒடியாரான், அவரை எப்படி விடுவீங்க நீங்கள்?
முடியல.
உரையும் போட்டாங்க வாங்க. ஏ, ஏ, பாஸ்.
இவளை லாக் பண்ணிடலாமா? ஆமா, இல்லாட்டி எவ்வளவு திரும்பி பண்ணிட்டாலும்
ஏ வரான், ரைட்ல வரான் ஒருத்தன்.
ஐயோ அடிச்சிட்டான். டேய் இப்பதான் நின்னுட்டு இருக்கிறீங்க, பின்னாடி
அதான் அவர்
டா
வந்து அடிக்கிறீங்க. போய் பின்னாடி.
பால் படுத்துக்காப்புல செத்தே போயிட்டேன் ரிவே கொடுக்காம இந்த இடத்துல.
டேய் பாய், என்ன பண்ணிருக்க
ஏய் ராஜு என்ன பண்ணிட்டு இருக்க?
பாரு
ராஜி?
படுத்துக்கிட்டு சுட்டுட்டு இருக்கான்.
Double takedown.
அவன் தெரியலையா அவன் யாருக்கும்?
ஆஹ் செத்து போயிட்டாலும் அடிச்சு விட்டாலும் போல.
படுத்து சத்ததான் வட்டா.
இன்னமும் தெரியல.
ரெண்டு திரும்பி அவனை சுடு.
பாத்துட்டான், அவன் பாத்துட்டான்.
அவனுக்கும் தெரியல.
Double takedown.
ஏய் செம்ம Record போட்டு விட்டுருக்கேன்.
நல்லா இருக்கு ஐயா. மடோல வந்து போட போறா பாத்துக்கப்ப. இதுல அந்த இது மாதிரி தெரியுமா, சவப்பெட்டி மாதிரி அது தெரியல.
இல்ல வீட்டுக்குள்ள அந்த போயிட்டான்.
நின்று போச்சா? ஜோனும் அதை தான் போகுது மறுபடியும்.
ஏ அங்க
எப்படி திரும்புது பாரு.
எந்திரி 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 போடு போடு போடு.
போட்டான்.
பாடா பாவி.
பாத்தியா?
ஏய் என்னது அவனுக்கு இத்தனை கை வருது?
Zone zone zone.
இல்ல பத்திரக்காளி கேரக்டர் மாதிரி இவ்வளவு வருது. இந்த தடவை அவன் கண்டுபிடிச்சிருவான்.
ஆ நல்லா இருந்துச்சு.
ஐயோப்பா.
இந்த தடவை நீ ஃப்ராடு பண்ண முடியாது.
அவளே இல்ல அவளே ஃபர்ஸ்ட் பாக்கல.
மறுபடியும் இதே தான் போடுவீங்கன்னா வெளியே போகாம அப்படியே போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் இந்த மைக் இது பண்ணி இது பண்ணிட்டு இருக்கீங்க ரெக்கார்டு.
ஓகே. உண்மை ஒரு நாள் வெல்லும்.
ஃபர்ஸ்ட் டூவா?
மேல ஒருத்தன் நாக்கு. உங்க வீட்டுக்கு மேல, நான் அங்க மேல வீட்டுக்கு மேல உள்ள
யாருமே இல்ல.
இருக்கான், அங்கதான் இருக்கான் பாருங்க. வெளியே வந்துட்டானு பாருங்க. செத்துட்டான். ஆ இங்க வந்துட்டானுங்க.
சரி.
அங்க இருந்து அடிங்க இந்த வீட்டுக்குள்ள.
என்கிட்ட இதுதான் தாப்சன் தான் இருக்கு. முடியும்.
Double takedown.
அந்தாடா எங்க வந்து இருக்குது பாத்தியா? காசு தரது சவுண்ட் எக்கச்சக்கமா வருது. காளான்
இது ப- இது இது ஊஃபர் ஆன் பண்ணிட்டாங்க.
காளான் இருக்கு, யாருக்காவது வேணும் அதை எடுத்து சாப்பிட்டுக்காங்க.
அந்த இது வாங்கிட்டேன், யாராலையும் சாப்பிட முடியாது.
இங்க ஒரு பக்கமா ஐயோ அடிக்கிறாளுவ. ஏய், இந்த பக்கம் வந்துட்டான் ஒருத்தன். அடா பாவி.
அடே அடே சுட்டு
யாராவது பாஸ் ரிவ்யூ பண்ணுங்க. அவன் போட்டிருக்கானா நம்மளும் போட்டிருக்கானா தெரியல.
டேய் டேய் ரிவைவ் பண்றா. அடே குடு குடு. அடா அவன்
குழு குழு அவளையும் போட்டாங்க.
Takedown.
இந்த இவன் ராஜ இல்ல
அவன் ட்ரிபிள் நைன் போயிருக்கும். இவன் ஏதாவது எங்க அம்மா சிக்கன் ஃபோன் பண்ணிருப்பாங்க அவனை டென்ஷன் பண்றதுக்கு.
ட்ரிபிள் நைன் போய் தொலைஞ்சிருச்சு.
போகுதோ இல்லையோ இப்படி ஒண்ணு சொல்லிக்கிறீங்க எல்லாம்.
நான் ரெக்கார்டு வச்சிருக்கேன், காமிக்கிறேன்.
ஏ ராஜ நீயே இல்ல பண்ணல.
நானும் ரெக்கார்ட் வச்சுருக்கேன், காட்டுறேன்.